இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்காக ஒன் பாட் ரெசிபியாக சோயா பிரியாணி தாங்க ரெடி பண்ண போகிறேன். இதில் சிக்கன் use பன்னலன்னாலுமே இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அச்சசல் சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கும். இந்த பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்காக வீட்டில் பேபி பொட்டேட்டோஸ் இருந்தது, அதை ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வேகிறதுக்காக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஜீரக சம்பா அரிசியை ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் ஊற போடுறதுக்காக. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இதை குக்கரில் தான் செய்ய போகிறேன். முதல்ல எண்ணெய் நெய் விட்டுட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். பசங்க சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலாஸ் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சோயா தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மசாலாஸ்லாம் நல்லா படுற மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். இதோட தண்ணீர் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணீர் சேர்த்து கலந்து எடுத்திருக்கேன். தண்ணீர் கொதிக்க ஆரம்பிக்கும் போது அரிசியை சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தால் போதுங்க, டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிரும். விசில் அடித்ததுக்கப்புறம் உடனே திறக்க வேண்டாம். அந்த ஆவியெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. அப்படியே ஒரு பக்கம் இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் இல்லையா, அதையுமே ஃப்ரை பண்ணி என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுத்து விட்டுட்டேன். ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம்.